உன்னைய நம்பியிருந்த, உங்கிட்டயே சரணடைஞ்சிருந்த என்னோட இதயம் இப்போ கத்தி அழுறது உனக்கு கேட்கலையா? எந்த விளக்கமும் சொல்லாம பெரும் மலை உச்சியிலிருந்து என் இதயத்தை தூக்கி எறிஞ்ச மாதிரி நொறுக்கியது ஏனோ? காலம் எல்லா காயத்தையும் ஆற்றும்னு சொல்றாங்க. அது சரியா இருக்கலாம். ஆனா அந்த காயத்தோட தழும்புகளை நான் என்ன செய்து சரி பண்ண முடியும்? என்னோட இதயம் இப்ப ரொம்ப மாறி இருக்கு. அது ஒவ்வொரு புன்னகையையும் சந்தேகப்படுது. சத்தியங்களை எல்லாம் நம்புறதுக்கு மறுக்குது. இந்த இதயம் அதனோட வலிய கூட தாங்கிக்குது. ஆனா அந்த வலிய கொடுத்த ஒருத்தர் அதை கண்டுக்காம இருக்கிறத தான் இந்த இதயத்தால தாங்கிக்க முடியல. காயம்பட்ட என்னோட இதயம் கண்ணீர் விட்டு கதறிட்டு இருக்கிறப்போ நீயோ அதை கூட கண்டுக்காம காயம் படாம காணாம போயிட்ட. எனக்கென்னமோ இந்த காதல் இதயத்தோட விளையாடுற ஒரு சூதாட்ட மாதிரியே தெரியுது. ஏன்னா இங்க ஜெயிக்கிற இதயங்களை விட தோத்து போற இதயங்கள் தான் அதிகமா இருக்கு. இனி இந்த தூக்கமில்லாத இரவுகளுக்கும் பதிலே கிடைக்காத கேள்விகளுக்கும் வேட்டையாடும் நினைவுகளுக்கும் என் இதயத்தை தவிர யார் பொறுப்பாவது? நொறுங்கிய எல்லா இதயங்களும் புது நம்பிக்கையோட காயமாறும்னு அவசியம் இல்ல. சில இதயங்கள் வருத்தத்தையும் கோபத்தையும் வெறுமையையும் தினம் தினம் பெரும் சத்தத்தோட கத்தி சொல்லிக்கிட்டே இருக்கும், என்னோட இதயத்தை போல. Good night by Yaaro.